வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனைக்குள்ள போக போறோம். கையில இருக்கிறது ஓஷோவோட ஒரு முன்னுரை. இது வந்து அகமதாபாத்ல மெடிக்கல் அசோசியேஷன்ல அவர் பேசின ஒரு உரையிலிருந்து எடுத்தது. இதுல மனுஷனை பத்தி நம்மள ஒரு நிமிஷம் நிறுத்தி யோசிக்க வைக்கிற மாதிரி, ஏன் கொஞ்சம் ஷாக்கிங்கா கூட இருக்கலாம், அப்படி ஒரு கருத்தை சொல்றாரு. இத நாம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
பொதுவா நமக்கு நோய் வருது, நம்மள பாதிக்குதுன்னு தானே நாம நினைக்கிறோம். சளி, காய்ச்சல் இந்த மாதிரி. ஆனா ஓஷோ என்ன சொல்றாரு தெரியுமா? மனுஷனே ஒரு நோய் தான் அப்படின்னு சொல்றாரு. இது முதல்ல கேட்கும்போது என்னடா இது இப்படி சொல்றாரேன்னு தோணுதுல?
ஆமா, கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஆனா ஓஷோவை பொறுத்த வரைக்கும் இதுதான் மனுஷனோட தனித்தன்மைங்கிறாரு. அவனோட வளர்ச்சிக்கும் இதுதான் காரணமாம். அதே நேரம் அவனோட தீராத துன்பங்களுக்கும் இதுவே தான் காரணம்னு சொல்றாரு. இது எப்படி ஒரு முரண்பாடா தெரியுதே, இதை கொஞ்சம் விளக்கலாமா?
நிச்சயமா. இந்த முன்னுரையோட மைய கருத்தே இதுதான் சொல்லலாம். ஓஷோ சொல்ற இந்த நோய் தன்மைங்கிறது என்னன்னா, மனுஷன் வந்து இருக்கிற நிலையில முழுசா திருப்தி அடையறதே இல்ல. தன்னைத்தானே ஏத்துக்க முடியாம ஒரு தவிப்பு, ஒரு அமைதியின்மை. இந்த ஒரு அதிருப்தி தான் அவனை மத்த எல்லா உயிரினங்கள்ட்ட இருந்தும் பிரிச்சு காட்டுது. இது வெறும் ஒரு குறைபாடு இல்ல, இது ஒரு தேடல், ஒரு சக்தி மாதிரி.
ஓ, அப்போ இந்த நோய் அப்படிங்கறத நெகட்டிவா மட்டும் பார்க்க தேவையில்லைங்கிறீங்களா? இது ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படியா?
ஆமா, ஓஷோ பார்வையில இது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மை உள்ள கத்தி மாதிரி. இந்த அமைதியின்மை தான் மனுஷனை புதுசா ஏதாவது கண்டுபிடிக்க தூண்டுது. கலை, அறிவியல், ஆன்மீக தேடல், இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். ஆனா இதே அமைதியின்மை தான் அவனை ஒரே கவலையா, பதட்டமா, மன அழுத்தத்தோட இருக்க வைக்குது. ஓஷோ சொல்ற மாதிரி பூமியில மனுஷனை தவிர வேற எந்த மிருகமும் இப்படி ஒரு பிரச்சனையா, ஒரு கவலையா, ஒரு நோயாவே இல்ல பாருங்க.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. விலங்குகளுக்கு பைத்தியம் பிடிக்கிறது இல்ல, தற்கொலை செஞ்சுக்கிறது இல்லைன்னு ஓஷோ சொல்றாரு இல்லையா? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அதுக்கு என்ன அர்த்தம்?
ஹம் அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, விலங்குகள் பெரும்பாலும் அதோட இயல்போட ரொம்ப ஏய்ந்து வாழுது. அந்தந்த கணத்துல முழுமையா இருக்குதுங்க. அதுங்களுக்கு மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி சிக்கலான ஒரு நான், ஒரு ஈகோ, அந்த மாதிரி ஆளுமை சார்ந்த பிரச்சனைகள் பெருசா இல்ல. பசிச்சா சாப்பிடுது, தூக்கம் வந்தா தூங்குது. அதோட வாழ்க்கை ஒரு இயல்பான ஓட்டத்துல போய்கிட்டே இருக்கு. ஆனா மனுஷனோட மனசு அது நேத்து நடந்ததே நினைச்சுக்கும், நாளைக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்படும். இப்படி இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் அலைஞ்சுகிட்டே இருக்கு. இந்த மனசோட அலைச்சல் தான் அவனோட நோய்க்கான அடிப்படை அறிகுறிங்கிறார் ஓஷோ.
ஆனா விலங்குகள் எப்போதுமே நல்லா தான் இருக்கா? சில சமயம் அதுங்களும் பாதிக்கப்படுதே, நாம பாக்குறோமே.
அது ரொம்ப சரியான கேள்வி. ஓஷோ அதுக்கும் விளக்கம் தராரு. காட்டுல அதோட இயற்கையான சூழல்ல சுதந்திரமா வாழுற மிருகம் நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இயல்பா இருக்கு. அதுக்கு மனநோய் எதுவும் வர்றதில்ல. ஆனா அதே மிருகத்தை நாம புடிச்சிட்டு வந்து ஒரு சர்க்கஸ்லயோ இல்ல மிருகக்காட்சி சாலையிலயோ அடைச்சு வச்சா அதோட சுதந்திரம் போயிடுது. அதோட இயல்புக்கு மாறா நாம அதை வாழ வைக்கிறோம். அப்போ அது பாதிக்கப்படுது. சில சமயம் மனசளவுல கூட உடைஞ்சு போகுது. அதாவது மனுஷனோட தலையீடு, மனுஷனோட இந்த நோய்த்தன்மை விலங்குகளையும் பாதிக்குது.
ஓஹோ, அப்ப மனுஷனோட இந்த சிக்கலான மனசு தான் அவனோட ஸ்பெஷாலிட்டி, அதே சமயம் அவனோட பிரச்சனையுமா இருக்கு. இது அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் இதுதான் அவனை அடுத்த கட்டத்துக்கு நகரவும் வைக்குது. இந்த அமைதியின்மை இல்லைன்னா ஒருவேளை மனுஷன் இன்னும் மிருகமாவே இருந்திருப்பானோ?
அது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஓஷோ சொல்றத வச்சு பார்த்தா ஆமான் தான் தோணுது. அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அதிருப்தி, அந்த ஏதோ ஒண்ணு குறையுதேங்கிற ஃபீலிங் தான் மனுஷனை தேட வைக்குது, அவனை வளர வைக்குது. விலங்குகளுக்கு அந்த தேடல் இல்ல. அதனால அதுங்க இருக்கிற நிலையிலே நிறைவா இருக்கு. மனுஷனுக்கு அந்த நிறைவு இல்ல. அதனால அவன் தேடுறான், கஷ்டப்படுறான், ஆனா அதே நேரம் வளரவும் செய்றான். இதுதான் மனுஷனோட ஒரு யுனிக் நிலை.
சரி, இந்த அடிப்படையான மனுஷங்கிற நோய புரிஞ்சுகிட்டு அதை கையாள ரெண்டு முக்கியமான வழிகள் இருந்திருக்குன்னு ஓஷோ சொல்றாரு. ஒன்னு மருத்துவம், அதாவது மெடிசன். இன்னொன்னு தியானம், மெடிடேஷன். இது ரெண்டு எப்படி வேறப்படுது? இது ஒரு முக்கியமான ஒப்பீடு மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓஷோ பார்வையில மருத்துவங்கிறது என்ன பண்ணுதுன்னா, மனுஷங்கிட்ட வர்ற ஒவ்வொரு நோயும் தனித்தனியா பாக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு தலைவலினா மருத்துவம் அந்த தலைவலிய மட்டும் பாக்குது. அது ஏன் வந்துச்சு, அதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்து அந்த அறிகுறிய சரி பண்ண பாக்குது. இது ஒரு அனலிட்டிக்கல் அப்ரோச். நோய வந்து மனுஷங்கிட்ட இருந்து வேற வெளியிருந்து வந்த ஒன்னா பாக்குது.
ஓ, அதாவது ஒரு மிஷின்ல ஒரு பார்ட் ரிப்பேர் ஆனா அந்த பார்ட்டை மட்டும் சரி பண்ற மாதிரிங்களா?
கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கலாம். மனுஷன் உடம்பையும் மனசையும் தனித்தனி பாகமா பிரிச்சு பார்த்து எங்க பிரச்சனையோ அங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கற மாதிரி. ஆனா ஓஷோ கேக்குற கேள்வி என்னன்னா, இந்த தனித்தனி நோயா வர்றதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? அந்த மூலம் மனுஷனோட ஒட்டுமொத்த சிஸ்டம்லயே இருக்கா? இங்க தான் தியானத்தோட பார்வை மொத்தமா மாறுது.
ஓஹோ, அப்போ தியானத்தோட அப்ரோச் என்ன? அது எப்படி இந்த மனுஷங்கிற நோய பாக்குது?
தியானம் வந்து குறிப்பிட்ட சிம்டம்ஸ மட்டும் பார்க்காம மனுஷனே ஒரு முழுமையா பாக்குது. அதனாலதான் ஓஷோ தியானம் மனுஷனே ஒரு நோயா பாக்குதுன்னு சொல்றாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, மனுஷனோட ஆளுமை, அவனோட அந்த நான்ங்கிற உணர்வு, அவனோட மைண்ட் செட்டப், இதுதான் அவனோட அந்த அடிப்படை அமைதியின்மைக்கு, அந்த நோய்க்கு காரணம்னு தியானம் சொல்லுது. இது ஒரு ஹொலிஸ்டிக் அப்ரோச், ஒரு முழுமையான பார்வை.
அப்போ தியானம் அறிகுறிகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காதா?
அறிகுறிகளை கவனிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அதோட நோக்கம் அறிகுறிய மட்டும் போக்குறது இல்ல.
நோயோட மூல காரணமான மனுஷனோட உள்நிலைய, அவனோட விழிப்புணர்வை மாத்துறது மூலமா அந்த நோய்க்கான அடிப்படையை சரி பண்ண பாக்குது. இது நோயாளிய மையமா வச்ச பார்வை. மனுஷன் தன்னோட இயல்பான அமைதியான நிலைக்கு திரும்பும்போது நிறைய நோய்கள் தானாவே போயிடுங்கிறது தியான வழியோட நம்பிக்கை. இது உடம்பையும் மனசையும் பிரிக்காம ரெண்டையும் ஒன்னா பாக்குது.
இது கேட்க ரொம்ப வித்தியாசமா இருக்கு. மருத்துவம் நோய வெளியிருந்து வந்ததா பாக்குது. தியானம் நோய மனுஷனோட ஒரு பகுதியா இல்ல மனுஷனே அதுதான் பாக்குது. ரெண்டும் எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட் மாதிரி தெரியுதே.
பார்க்க அப்படிதான் தெரியும். ஆனா ஓஷோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் சொல்றாரு. காலப்போக்குல இந்த ரெண்டு துறைக்கும் நடுவுல கூட ஒரு விதமான, எப்படி சொல்றது, ஒரு நெருக்கம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிச்சிருக்குங்கிறாரு. குறிப்பா மருத்துவ விஞ்ஞானம் ஒரு முக்கியமான மாற்றத்தை நோக்கி நகருதுன்னு சொல்றாரு.
அப்படியா? அது என்ன மாற்றம்? அது எப்படி இந்த ரெண்டு அப்ரோச்சும் இணைக்க முடியும்?
ஓஷோ சொல்ற மாதிரி இப்போ இருக்கிற மாடர்ன் மெடிக்கல் சயின்ஸ் கூட நோயை மட்டும் குணப்படுத்தாதீங்க, நோயாளியை குணப்படுத்துங்க, treat the patient not just the disease அப்படிங்கிற ஐடியாவை பேச ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பெரிய விஷயம். நோய்கள்ங்கிறது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அதுக்கு சைக்கலாஜிக்கல், சோஷியல், சூழல்னு பல காரணங்கள் இருக்கலாம்ங்கிற புரிதல் அதிகமாகிட்டே வருது. மைண்ட் பாடி கனெக்ஷன் பத்தின ரிசர்ச் எல்லாம் இதைத்தான் சொல்லுது.
அப்போ மருத்துவமும் இப்போ மனுஷனை ஒரு முழுமையா பார்க்க ஆரம்பிச்சிருக்கா?
முழுமையான உடனே சொல்லிட முடியலனாலும் அந்த திசையில ஒரு நகர்வு கண்டிப்பா தெரியுது. நோயோட அறிகுறிய மட்டும் சரி பண்றதோட நிக்காம அந்த நோயால பாதிக்கப்பட்ட மனுஷனோட ஒட்டுமொத்த நலனையும் பார்க்கணுங்கிற அவசியம் புரிய ஆரம்பிச்சிருக்கு. நோயாளியோட மனநிலை, அவரோட லைஃப் ஸ்டைல், அவரோட சூழல், இது எல்லாமே நோயோட தாக்கத்திலையும் குணமாவறதுலயும் பங்கு வகிக்குதுன்னு மெடிக்கல் ஃபீல்டே ஏத்துக்குது. இது ஓஷோ சொல்ற தியானத்தோட அந்த ஹோலிஸ்டிக் பார்வைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கமா வரத காட்டுது.
இது நிஜமாவே ஒரு முக்கியமான வளர்ச்சி தான். வேற வேற பாதையில போனாலும் கடைசியில மருத்துவமும் தியானம் மாதிரியான அகப்பயிற்சிகளும் மனுஷனோட ஒட்டுமொத்த நலன்கிற புள்ளியில சந்திக்க வாய்ப்பு இருக்குன்னு தோணுது.
ஆமா, ரெம்மனே மனுஷ மன துன்பத்தை போக்க முயற்சி பண்ற வழிகள் தான். மருத்துவம் பெரும்பாலும் உடல் மனசோட குறிப்பிட்ட கோளாறுகளை சரி செய்யுது. தியானம் வந்து மனுஷனோட அடிப்படை இருப்போட தன்மைய, அவனோட விழிப்புணர்வை மாத்தி துன்பத்திலிருந்து விடுதலைக்கு வழிகாட்டுது. மாடர்ன் மெடிசனோட இந்த புது பார்வை இந்த ரெண்டு அப்ரோச்சும் ஒண்ணுக்கொன்னு உதவியா இருக்கலாம், காம்ப்ளிமெண்ட்ரி அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வருது. ஒருவேளை ஃபியூச்சர்ல இது ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யறது கூட வாய்ப்பு இருக்கலாம்.
ஆக இந்த முன்னுரையை நாம இவ்ளோ தூரம் பேசி அலசினதுலேருந்து என்ன முக்கியமான விஷயங்களை நாம எடுத்துக்கலாம்? மனுஷனே ஒரு நோய் தான்ங்கிற ஓஷோவோட கருத்து முதல்ல கேட்க அதிர்ச்சியா இருந்தாலும் அது மனுஷனோட அந்த உள்ளார்ந்த தேடலுக்கும் வளர்ச்சிக்குமான ஒரு பவர்ஃபுல்லான டிரைவிங் ஃபோர்ஸ் அப்படிங்கிறதையும் காட்டுது.
அது வெறும் குறைபாடு இல்ல, ஒரு திறனும் கூட.
மிக சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலையை அப்ரோச் பண்றதுக்கு மருத்துவம் ஒரு அனலிட்டிக்கல் வழியையும் தியானம் ஒரு ஹோலிஸ்டிக் வழியையும் கொடுக்குது. ரெண்டும் வேற வேற பிலாசபி அடிப்படையில இருக்கு. ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா மருத்துவமும் இப்போ நோயாளியோட ஒட்டுமொத்த நலன், அவரோட மனநிலை, இதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிற ஒரு முழுமையான பார்வையை நோக்கி மெதுமா நகர ஆரம்பிச்சிருக்கு.
அப்போ கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி என்ன? மனுஷனோட இந்த உள்ளார்ந்த நோய்த்தன்மை, இந்த ஒரு நிலையற்ற தன்மை, இந்த திருப்தியின்மை, இத முழுசா இல்லாம ஆக்கிடணுமா? இல்ல இத மனுஷனா இருக்கிறதோட ஒரு முக்கியமான பிரிக்க முடியாத அம்சமா?
இதுதான் இந்த முன்னுரை நம்ம கிட்ட விட்டுட்டு போற ஆழமான கேள்வி. இந்த அமைதியின்மைய, இந்த தேடலை மொத்தமா நீக்கிட்டா அப்புறம் மனுஷன் மனுஷனாவே இருக்க மாட்டானோ? ஒருவேளை அமைதிங்கிறது இந்த நோயை அழிக்கிறதுல இல்லாம இத முழுசா புரிஞ்சுகிட்டு இதோட சக்திய ஒரு பாசிட்டிவான வழியில பயன்படுத்துறதுல இருக்குமோ?
இது நிஜமாவே நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஒருவேளை நம்ம இலக்கு வந்து நோயிலிருந்து விடுபடுறதை விட அந்த நோயோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதோட எப்படி ஹார்மோனியா வாழ்றது, அது மூலமா எப்படி வளர்றதுங்கிறதா இருக்குமோ? இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற தேடலை ஒரு பாரமா பார்க்காம ஒரு பயணமா பார்த்தா என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.